இந்நிகழ்ச்சியில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அதிமுக ஆட்சி இருந்ததுங்க. ஈவன் இவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரை நீட் தேர்வுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை, நீட்டுக்கு விலக்கு இருந்தது. தமிழ்நாட்டிற்கு ஜெயலலிதா இருக்கிற வரை இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தான் நீட்டு உள்ள வந்தது. நீட்டு உள்ள வந்ததுக்கு முழு காரணம் அவரு. இந்த பழிக்கெல்லாம் முழு காரணம் அவர். ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல இருபத்தி ஒரு உயிரிழப்புக்கு காரணமானவர்னா முதல் குற்றவாளின்னு சொன்னா அது எடப்பாடி தான். அந்த நீட் இங்க வரத்துக்கு காரணமா இருக்கு. இதை மறைத்து இது இதுக்கு ஏதாவது ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஜனங்கள் மக்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டின் மக்களுக்கு இந்த எது எது எந்த நேரத்துல யாரால் வந்ததுங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலயே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்ட அந்த நுழைவுத் தேர்வுக்கு விலக்கு பெறுவதற்கு டாக்டர் அனந்தன் அனந்த பத்மநாபன் தலைமையிலான ஒரு குழுவை போட்டு அதிலிருந்து பெறப்பட்ட அந்த அறிக்கையின் அடிப்படையில் உயர் நீதிமன்றத்திற்கு சென்று அந்த இது வந்து நுழைவுத் தேர்வை ரத்து செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே ஒரு இருபத்தி ஏழு நாட்களிலேயே டாக்டர் நீதியரசர் ஏ கே ராஜன் தலைமையிலான ஒரு குழுவை நியமித்து அதிலிருந்து பரிந்துரை பெற்று இப்போ அந்த நீட்டு விலக்குக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது எல்லாத்தையும் தெரிஞ்சும் கூட தெரியாதது மாதிரி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தூங்குகிறவர்களை எழுப்பலாம்.
மருத்துவ கண்காணிப்பாளர் அவர்களே, அனைவருக்கும் இந்நேரத்தில் என் பணிவு நிறைந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நாம் ஆட்சி பொறுப்பேற்று இரண்டு வரு இரண்டு வருட காலத்தில் மருத்துவத்திற்காக பல்வேறு திட்டங்களை எல்லாம் நம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் மாவட்ட
Next, we have all our graduates lined up.
இருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்றைக்கு முன்தினம்தான் கொரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மருந்தாளுநர்களுக்கும் ஐந்து மதிப்பெண் இன்றைக்கு தரப்படவிருக்கிறது. அதிலேயும் கூட அடுத்த நாளே பத்திரிகைகளில் செய்தி வந்தது, ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றிய மருத்துவர்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள் என்றவுடன் ரெண்டு ஆண்டு பணியாற்றாதவர்களுக்கும் தர வேண்டும். இந்த ஐந்து மதிப்பெண்களை காட்டிலும் அவரவர்கள் பணியாற்றிய காலத்திற்கேற்ப இந்த மதிப்பெண்களை பிரித்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மருத்துவர்கள் பத்திரிகையின் வாயிலாக செய்தியை அறிவித்திருந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அவர்களை பொறுத்தவரை எந்த கோரிக்கை யாரிடத்திலிருந்து வருகிறது, எவ்வளவு பேருக்கு இது பயன்படும் என்றெல்லாம் அவர் யோசிப்பதில்லை. ஒரே ஒருவருக்கு கூட பயன்பட்டாலும் கூட அதை நிறைவேற்றி தருவதில் மிக கவனமாக இருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். உடனடியாக துறைக்கு அவர் அறிவுறுத்தியது, அந்த ஐந்து மதிப்பெண்களை ஆறு மாத காலம் கொரோனா காலத்தில் பணியாற்றியிருந்தாலும் ஓராண்டு காலம் பணியாற்றியிருந்தாலும் அந்த மதிப்பெண்களை ஐந்து மதிப்பெண்களை பிரித்து தரலாம் என்கின்ற அளவிலான யோசனையை தந்தார்கள். அந்த அளவில் நேற்றைக்கு முன்தினம்தான் ஒரு அரசாணையில் நான் கையெழுத்து கையெழுத்திட்டிருக்கிறேன். எனவே எம்ஆர்பியின் மூலம் இந்த முறை தேர்வு தேர்வு எழுதியிருக்கிற இந்த ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களுக்கும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மருந்தாளுநர்களுக்கும் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்களுக்கும் ஐந்து மதிப்பெண்கள் அவரவர்கள் பணியாற்றிய காலத்திற்கு ஏற்ப பிரித்து வழங்குகிற அரசாணையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறோம். இது இந்தியாவை பொறுத்தவரை இந்த கொரோனா என்பது உலகம் முழுவதுமே இருந்தது. ஆனாலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் வழங்கிய பணி நியமனங்களுக்கு இருபது மதிப்பெண்களும் எம்ஆர்பியில் வழங்கவிருக்கிற பணி நியமனங்களுக்கு ஐந்து மதிப்பெண்களும் தரப்பட்டிருப்பது என்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இதை மருத்துவர்களாகிய உங்களிடத்தில் தெரிவிப்பதற்கு காரணம், நீங்களும் நாளை அரசு மருத்துவமனைகளில் சேர வருகிற சேர வருகிற போது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வெளிப்படை தன்மையோடு எந்த விதமான சிபாரிசும் இல்லாமல் எந்த விதமான சுமைகளோடு நீங்கள் அலையாமல் உங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த துறையில் நீங்கள் வந்து பணியாற்றுவதற்கு பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு.